The Quran. It is Ramadan.
அது உடுத்திருந்த ஆடை எங்க வாங்கினேன் நம்மள்ட்டே வந்து கேட்கிறான். ஏன்னா அத்தனை நாகரிகத்தின் நாகரிகங்களையும் நாம தான் அவர்களுக்கு என்ன செய்யறோம், முதன்மையாக இருக்கிறோம். இவைகள் மாற்றம் ஏற்படுவதற்கு மார்க்கம் படித்த ஆலிம்கள் மட்டுமல்ல, சமுதாயத்தினுடைய முன்னோடிகள், சமுதாயம் பாதுகாக்க வேண்டும், சீர் செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகின்ற அத்தனை உள்ளங்களும் இதற்கு இறங்கினால்தான் இதை தடுக்க முடியும். அதற்கெல்லாம் முதன்மையாக தடுக்கக்கூடிய முழு பொறுப்பு வீட்டின் தலைவன் ஆண்மகனுக்கு உண்டு என்பதுதான் இந்த அரங்கத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
இந்த அரங்கத்தை பத்தி அதில் சொன்னாங்க. இவ்வளவு சிறப்பான அரங்கம் இந்த அரங்கம். ஆனால் சில அரக்கத்தரங்கமான அரங்கங்கள் இருக்குது. ஒரு அநாகரிகத்துக்கு, ஒரு மோசமான காரியத்துக்கு என்ன செய்யறதுன்னா உலக அழகின்னு பட்டம் தர்றான். உலக அழகின்னு பட்டம் தர்றானே, அறிவுலையா தீரத்திலையா நாட்டுக்கு செய்த சேவைகள் இல்லையான்னு சொன்னா உலகத்திலேயே நான் சொல்றேன், இப்போதைக்கு நம்ம பொது ஜனரஞ்சகமா இருக்கிறதுனால அன்னை தெரசா உலக அழகின்னு சொல்றான், மனசாருண்டா. ஆனா எந்த அளவுக்கு ஆடைகளை குறைக்கிறானோ ஆடைகளை குறைத்து குறைத்து காட்டுகிற பெண்ணை இவன் உலக அழகி என்று சொன்னால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது?
அன்னை தெரசாவுக்கு அது மாதிரி நடக்க தெரியாது.
அதுவும் இல்லாம அதுவும்
இந்த இடத்துல ஒரு அழகான நிகழ்ச்சி ஒன்று, சஹாபியா
இந்த உலக அழகு என்பது உலக அளவிலே இது கண்டிக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும்.
பூனை நட, யானை நட, நாய் நட,
இதை ஒரு ஆண்மகன் எப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
ஒரு ஆ-
அதையும் தாண்டி பெண்கள் இதை எப்படி வரவேற்கிறாங்கன்னு தெரியல. அதுல பெண்கள் நடந்து வரட்டும், எப்படி ஒரு புசுமை பதுமை பசுமை புரட்சி பெண்கள் இருக்கிறாங்க, பெண்கள்ல ஒரு விழிப்புள்ளவங்க இருக்கிறாங்கன்னு சொல்றாமே, எதற்கெல்லாம் பெண் பாதுகாப்பு படை இருக்குது, அந்த பாதுகாப்பு படை பெண் இந்த உலக அழகியினுடைய இதை எப்படி அங்கீகரிக்கிறது?
மார்க் போடுறானே
எதற்கெல்லாம் தேவையில்லாத பொதுநல மனுக்களை போடுகிறார்களோ, உலக அழகிகள் என்ற எங்கே நடத்துகிறார்களோ, அதை தடுப்பதற்கு பொதுநல மனுக்களாக பெண்களே முன் வந்தால் தான் முடியும்.
என் சகோதரர்
ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளாருடைய வீட்டுக்கு வர்றாங்க, ஃபாத்திமாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அப்படி வரும் பொழுது அந்த அவங்களுக்கு முன்னாடி ஒரு வயசான கிழவி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வயசு இருக்கும். ஒரு கிழவி குச்சியை ஊண்டி ஊண்டி ஹஜரத் ஃபாத்திமாவுடைய வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியிலேருந்து வந்தவங்க யாரோ ஒரு விருந்தாளி உள்ளே போகிறாங்க, ஃபாத்திமாவுடைய வீட்டில் எதுவும் இருக்காது, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போய் அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து சீக்கிரமாக வர்றாங்க.
சொல்லுவாங்க சொல்ல
வந்து கதவை தட்டுறாங்க, கதவு திறக்கப்படுது, உள்ளே போகிறாங்க. ஃபாத்திமா வாங்க வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு உள்ளே உட்கா கேட்குறாங்க. கேட்குறாங்க, அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிழவி, வயசான கிழவி ஒருத்தர் வந்தாங்களே, எங்கே அவங்கள காணோம், அவங்க விருந்தாளி வந்தாங்களே. ஃபாத்திமா இல்லை அப்பா வீட்டில் வேறு யாரும் இல்லை, நான் தான் இருக்கிறேன், வேறு யாரும் இல்லை. இல்லைம்மா நான் கண்ணார பார்த்தேன், இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வயசான பெண்மணி உன் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ சொன்னாங்க, இல்லை பாப்பா நான் தான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன்.
என்னுடைய தேவைகள்லாம் முடிச்சுட்டு நான் தான் இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னு. இப்போ சொன்னாங்க, மகளே நீ தான் வந்தியா அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் பார்த்தது உன்னையே தான் பார்த்தேனா. அப்போ அதில் ஃபாத்திமாவை ரசூலுல்லாஹ் பார்க்கும்பொழுது பதினாறு வயசு அவங்களுக்கு, அந்த வயசு. அந்த பதினாறு வயசு அந்த ஃபாத்திமா கிட்டத்தட்ட ஒரு கிழவியினுடைய தோட்டத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெளியில வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க.
இன்னைக்கு அறுபத்தொரு வயசு பாத்திமா
இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து வயசானவங்கள்லாம் வந்து காரணம் அதுதான். இப்போ இந்த நிலையில பார்த்தா யாருக்காச்சும் அந்த எண்ணங்கள் ஏற்படுமா? இப்போ இதுதான் வந்து மார்க்கம் கற்றுக் கொடுத்தது நமக்கு.
கட்டது முறை
அதை வந்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னா, மார்க்கத்தில் இதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்காததுனால, இந்த செய்திகள் பெண்கள்கிட்ட போகாததுனால, ஏன்னு சொல்லி சொன்னா பேசுறதுல நமக்கு எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம்.
இல்லை ஒரு முறை
இப்போ என்ன செய்யணும், தீர்வு என்ன செய்யணும், அதில் சொன்னாங்க அழகா சமுதாய தலைவர்கள் உலமாக்கள்லாம் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அதே மாதிரி இந்த அழகியல் போட்டின்னு சொல்லி சொல்றாங்க, இதெல்லாம் ஏன் நம்ம வந்து களத்துல இறங்கி சில காரியங்களை நம்ம செய்யக்கூடாது?
ஆலிம்களே.
அலிம்கள் செய்யணும். அதே மாதிரி சமுதாயத்தை தாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், சமுதாயத்துக்கு நாங்கள் பாதுகாக்கிறோம்னு சொல்றாங்கல்ல.
இல்ல, அதில் சொன்ன மாதிரி பெண்கள் தான் அதை சொல்லணும். அந்த பெண் சமுதாயம்
நபிகள்
இல்ல என்
அப்ப பெண்களை தூண்டணும்,
தான்.
சகோதரிங்க, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா அது என் சகோதரி, அவ விளங்கியா விளங்காம இருக்கலாம், ஆனா ஆதமுடைய பிள்ளை தானே.
பெண்கள் சொல்லணும், பெண்களை தூண்டணும்.
நான் சொல்றேன், ஜீவகாருண்யம் பேசுகிறான், மனித மிருகவதை சட்டம் பேசுகிறான், உண்ண உணவுல எதோ இந்த பசிக்கு திங்கிறான், அவன் புடிச்சு நினைச்சா உள்ள போடுறானே, இதெல்லாம் பேசுற சமுதாயம் ஒரு பெண்ணை ஒரு சகோதரியாக பார்க்க வேண்டிய பெண்ணை உன்னை ஈன்று தருகிற ஒரு தாய் குலத்தை ஒரு அவமான சின்னமாக காட்டுகிறானே, அதை ஏன் ஆம்பளை கண்டிக்க மாட்டான்? இவன் ரசிக்கிறானே. பெண்களுக்காக வேண்டி எல்லா உரிமைக்கும் போராட்டம் பண்ணுகிறான். ஆண்கள் ஏன் பெண்களே போடணுங்கிறீங்க? பெண்கள் உரிமைக்காக வேண்டி ஆண்கள் போராடணும். போராட்ட குணம் என்பது ஆணுக்கு தான் இருக்குது. இவன் போராடணும் பெண்ணுக்காக, பெண் உரிமை பேசணும் இவன்.
செங்கல் விளம்பரத்துக்கு பெண்கள் தானே வராங்க.
நபிகள்
இல்ல இப்ப என்னன்னு சொன்ன, இப்ப நாகரிகம் எங்க போயிடுச்சு?
செங்கல் விளம்பரத்துக்கு பெண்கள் வராங்க, கம்பி
செங்கல் விளம்பரத்துக்கு
ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா பேசிக்கிட்டு
விளம்பரத்துக்கு பெண்கள் வராங்க.
ரலியல்லாஹு தஆலா
இருக்காங்க. அப்போ ஒரு பெண்மணி போறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, அங்கே போறது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை என்னுடைய மகள் ஃபாத்திமா.
அது எல்லாம்
தன்னுடைய மனைவியவே அலி ரலியல்லாஹு தஆலா அடையாளம் காண முடியாது, அந்த அளவுக்கு பொத்திக்கிட்டு எப்படி போகணுமோ அப்படி போயிருக்காங்க. அது மாதிரி ஹஸரத் அவர்கள் சொன்னாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா இரவுல அவங்களுடைய மையத்தை கொண்டு போகணும்னு சொல்லி அவங்க வேண்டாங்க. அது மட்டுமல்ல, அவங்க அதற்கு பிறகு மூடிட்டு போகணும், மேல போர்வையை பொத்தி மூடிட்டு தான் போகணும்னு சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் இந்த போர்வை பொத்தக்கூடிய பழக்கமே, இந்த ஜனாசாவுல மேல ஒரு போர்வையை பத்தி கொண்டு போறாங்கல்ல, இந்த பழக்கமே எப்பொழுது வந்தது என்று சொன்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வஃபாத்துக்கு பிறகுதான் வந்தது.
அது எல்லாம்
இப்ப அந்த அளவுக்கு அவங்க தன்னை மறைத்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தன்மை நம்முடைய பெண்களிடத்துல அப்படி என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வருகின்ற பொழுது இந்த மாற்றம் ஏற்படும். அது மாதிரி ஹஸரத் அவங்க சொன்னாங்க, தந்தை தந்தை தான் எல்லாத்தையுமே நிர்வகிக்கக்கூடியவங்க, அவங்க சரியா இருக்கணும்னு சொல்லிட்டு.
ஆண், தந்தை, சகோதரன், கணவர்
ஆண்
ஆண் இப்ப எத்தனையோ பேர்கள் பெண்கள் என்ன செய்யறாங்க, என்னென்னமோ டிவியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தான் வராங்க. ஆமாம்,
இப்ப ஹசரத் அவர்கள் அரங்கத்தை பத்தி சொன்னாங்க. இப்ப அரங்கத்திலேயே நான் கேட்கலாம் கேள்வி, லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா? உங்க மேரேஜ் இது முக்கியமா? இது கேள்வியா? மனித குலத்தையே அழிவுக்கு கொண்டு செல்லக்கூடிய கேள்வி. நீ அரேஞ்சு மேரேஜ் பண்ணையா லவ் மேரேஜ் பண்ணையா? இது ஒரு கேள்வியா? இது இதுவே சமுதாயத்தை சீர்குலைக்கக்கூடிய கேள்வி. இது மாதிரி ப்ரோக்ராமா பார்த்துக்கிட்டு இருந்தா இவர் தந்தையோ சகோதரனோ கண்டுக்கிறாம இருந்தா அப்படி, ஏய் மூணு டிவி பக்கம் திரும்பு, நாலு விஷயங்களை இஸ்லாத்தை பத்தி தெரிந்து கொள். இப்படியெல்லாம் இந்த ஆண்கள் பெண்களை வழி நடத்தினால்தான் மார்க்க விஷயங்கள் அவர்களை போய் அடையும்.
சரி,
அதனால
மிக சரியான கருத்து.
ஆமாம்.
புர்காங்கிறது புர்காவினுடைய ஒரு குறிப்பான ஒரு செயல். அந்த புர்கா அணிவது மற்றவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறது. அழைப்பியல் வேலையும் அதுவே செய்யும்.
எப்படி?
ம்
நீங்க புர்கா போட்டு போனீங்கன்னா ஏன் புர்கா போட்டு போனீங்கன்னு புர்கா போடாத பெண்கள் கேட்குறாங்க.
அல்லாஹ் அல்லாஹ்.
இதனுடைய சிறப்புகள் சொல்லப்படுது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கின்றார்கள் இந்த புர்காவின் காரணமாக. அதனாலதான் சில நாடுகளில் புர்கா அணிவதற்கு தடை. ஏன்னா இது இஸ்லாத்தின் பக்கம் இழுக்குது. பள்ளிவாசல்களுடைய மினாராக்களும் புர்காவும் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கிறது. பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில், செல்கின்ற வீதிகளில் ஒவ்வொரு பெண்ணையும் இது இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறது. ஒவ்வொரு ஆணையும் இது இஸ்லாமிய ஆடை என்று சொல்கிறது. எனவே இஸ்லாத்தை நீங்கள் பிறருக்கு எடுத்து வைக்கின்றீர்கள் புர்காவின் மூலமாக.
அது மட்டுமல்ல,
அதை நீங்கள் ஒழுங்காக செய்யுங்கள்.
இதுல ஒரு பொறாமை குணமும் இருக்கு. எப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, நீங்க ஒரு பத்து பேர் தொப்பி போட்டு நில்லுங்க, அது தனியாக அடையாளம் காட்டும். அந்த கூட்டத்திலேயே நம்ம தான் ஏதோ ஒரு பெரிய கூட்டமா இருக்கிற மாதிரி அடையாளம் காட்டும்.
ம்
அதே மாதிரி அவங்க கிறிஸ்துவ நாடுகள்ல நம்ம தான் அதிகமா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. இங்க புர்கா போட்டு வந்தவன் அவங்களுக்கு உணர்வு எப்படின்னு சொன்னா, இவ்வளவு பேர் இஸ்லாமியர்கள் வந்துட்டாங்களா, இவ்வளவு பேர், இதுவே அவர்களுக்கு ஏதோ ஒரு மனசுல ஒரு பயத்தை உறுத்துகிறது. எனவே இது அவர்கள் தடை பண்ணுவதற்கு இதுவும் ஒரு காரணம்.
அஜித் தொப்பியை பத்தி சொன்னார் இல்லையா? முன்னெல்லாம் பெரியவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வயசுக்கு மேல தலப்பா கட்டிடுவாங்க. ஒரு வயசுக்கு மேல எங்க எங்க நானா இருக்கட்டும் தாதா இருக்கட்டும், ஒரு நாற்பத்தி ஐம்பது வயசுக்கு மேல ஆனா இயற்கையா என்ன செய்வாங்க சொன்னா துண்டத்தை என்ன செய்வாங்க, தோல்ல கட்டி தலப்பாகவே மாறிவிடும். இப்ப தலப்பாக என்பது ஆணுக்கு ஒரு சுன்னத்து. ரசூலா அணிஞ்சிருக்கிறாங்க. மக்கா வெற்றியின் போது ரசூலா என்ன செய்யல, ஒரு மகிழ்ச்சிகரமான நாள்ல ரசூலா கருப்பு தலப்பாக அணிந்துட்டு ரசூலா என்ன மக்காவுக்குள்ள வந்தாங்கிற செய்தி இருக்குது. ரசூலா தலப்பாக அணிந்தங்கிற வேறு பல செய்திகளும் இருக்குது. ஆக இன்னைக்கு நம்ம நாள் என்ன பண்ண சொன்ன, நம்மால் இன்னைக்கு என்னன்னு சொன்னா ஒரு அறுபது வயசு கடந்ததுக்கு பிறகு கூட ஆணும் பெண்ணும் சரி, அது உமர் கத்தாப் என்ன செய்றாங்க, என்னுடைய காது ஓரத்தில் வந்த நரைமுடியை பார்த்தப்ப என்ன செய்றாங்க, மறுமையின் சிந்தனை வருதுங்கிறாங்க. ஒருவனுக்கு நரைமுடி தெரிந்து விட்டா என்ன செய்ய, மறுமை சிந்தனை அதிகம் வரணுங்கிறான். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா, அந்த மறுமை சிந்தனை வரக்கூடாதுன்ற பல பேரு விதவிதமா டை அடிக்கிறாங்க.
விதவிதமா டை அடிக்கிறான். அதுல என்ன குடும்பம் சொன்னா பொண்ணும் சேர்ந்து அடிக்கிறாங்க. ஏன் சொன்னா அப்ப அஜித் சொன்னார் இருபத்தி இருபத்தி பதினாறு வயசு பாத்திமான்னு. இப்ப அறுபத்தி மூணு வயசு பாத்திமா நானிமாவை தானே இருக்கணும், ஆண்டியா தெரியுது. இது யாராவது நனிமான்னு கூப்பிட்டா கோச்சுக்கிறது, ஆண்டின்னு சொல்லாம நனிமான்னு சொல்லுது, அது வாரு மூதேவி, இது ஆண்டின்னு சொல்லு. இது இன்னைக்கு நடக்குதுங்க ஜி, நம்ம நடக்கல போனா என்னன்னா பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. எவ்வளோ வயசானவங்களையும் தங்கச்சின்னு சொன்னால் ஏற்றுக்குருவாங்க,
ஆமா,
ஆமா
சின்ன அக்கான்னு சொன்னால்
ஆமா ஆமா,
அக்கா
ஆமா,
அதான் சொன்ன பிரிண்ட் வயசே கேட்காதாங்கிறானே, வயசே கேட்காத.
சண்டைக்கு வந்துடுவாங்க.
இதனால என்ன சட்ட ரீதியா சில பிரச்சனைகள் இருக்கிறதுல என்ன பிரச்சனைடா, இந்த கருப்பு டையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு குளிச்சா குளி குளிப்பு இதாகுமா, தொழுதா தொழுவு கூடுமா? சட்ட ரீதி மார்க் ரீதியா பாருங்க. அத்தனைக்கு என்ன பிரச்சனை சொன்னா இறைவனுடைய அச்ச உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கப்பட்டு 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 இன்னைக்கு இறை அச்சம் எதுவெல்லாம் தருமோ அதெல்லாம் நீக்கப்பட்டு இன்னைக்கு என்ன செஞ்சுன்னா இன்னைக்கு சுகபோகமா என்ன செஞ்சு உலகத்துல துன்யாவுடைய மோகம் இன்னைக்கு மக்களை ஆட்டி படைக்குது. அதனாலதான் இன்னைக்கு நரை வந்தால் மறுமையின் சிந்தனை வரும் என்று சொல்லி கொடுத்த அந்த நபியின் நபியின் தோழர்களுடைய அந்த நல் வாழ்த்துக்களை நல்ல வார்த்தைகளை பின்பற்றி நடக்காமல் மறுமையின் சிந்தனை வராமல் என்ன செய்யறான் இன்னைக்கு அறுபது வயசு ஆனாலும் நம்மால் என்ன செய்யறான், டை அடிச்சு தொப்பி போடாம தான் இருக்கான், தலைப்பாகட்டாம தான் இருக்கிறான்.
இப்போ
அதான் இரையச்சம் வரணும். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க சட்டம் எனது நன்மைக்காக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும்.
அல்லாஹ் அக்பர்.
சமீபத்துல பேப்பர்ல பார்த்தேன், அமெரிக்காவில் ஒரு பெண், அமெரிக்க பிரஜை, வேலை செய்யற பெண்ணு, அவ இஸ்லாத்தை ஒரு கட்டத்துல தெரிஞ்சு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டது பின்னாடி ஹிஜாபுடைய ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுறாங்க. அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். ஆரம்பத்துல ஹிஜாபுடைய ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுறாங்க. ஹிஜாபுடைய ட்ரெஸ்ஸுக்கு வந்தால் ஒரு மாதிரியா கேலியா கிண்டலா பாக்குறது, எந்த டவரை இடிக்க போறீங்கன்னு கேட்கறது, இப்படியெல்லாம் ஒரு தவறான ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சல் கொடுக்கப்பட்டது. ஒரு கட்டத்துல இதுல இருந்து வேலையிலிருந்தே நீக்கினாங்க, அதையும் ஏத்துக்கிட்டான். ஆனா எந்த ஒரு கட்டத்திலும் சரி ஹிஜாபை விடவே இல்லை. கேலி கிண்டல் நையாண்டி எல்லாம் நடந்துச்சு. வேலையை தூக்கணும் தூக்குங்கன்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, எனக்கு அல்லாஹத்துல குறைந்த வருமானத்தை நான் எங்கேயாவது வேலை செஞ்சுக்கிறேன், நான் அதை வச்சு நான் என்னை பாதுகாத்துக்கிறேன். ஒரே ஒரு வேலை செஞ்சுட்டு போனாங்க, கோர்ட்ல கேஸ் போட்டு போனாங்க. முறையற்ற காரணத்தை தகுந்த காரணமே என்னை பண்ணி செஞ்சிருக்காங்க. வேற ஏதோ ஒரு ஊர்ல போய் வேலை செஞ்சு சின்ன வேலை செஞ்சுட்டு ஏதோ குறைந்த வருமானத்துல குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அல்லாஹால அவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தான். பல லட்சம் டாலர்கள் வந்து நீ கொடுக்கணும், அவங்களுக்கு நெஸ்டைடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தண்டத்தொகை
நான் அந்த லட்சம் டாலர்களை பெருசா சொல்ல வரல. அந்த பெண்ணை தீனுல் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு பின்னால இந்த ஹிஜாப் எவ்வளவு முக்கியமானது, இது என்னுடைய நன்மைக்குன்னு புரிஞ்சாங்கல்ல, என் ரப்புடைய உத்தரவு இதுதான் சரி அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகள் கிடைக்கும்.
நிச்சயம்.
Welcome, O Ramadan. Quran.
France நாட்டுல சமீபத்தில் இந்த புர்கா தடை ஏற்படும் பொழுது அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறியது. அந்த நேரத்தில் லண்டன் பிபிசியுடைய நிருபர் ஒரு கல்லூரி மாணவி இடத்துல பேட்டி காண்கிறார்.
இந்த நாடு ஏற்கனவே குளிர் பிரதேசம், இப்ப வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை இப்பொழுது போடவே முடியாது. சாதாரண ஆடைகளையும் உடுத்துவதற்கு மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. இந்த நேரத்துல இப்படி உடல் முழுவதும் மூடக்கூடிய ஒரு ஆடையை புர்காங்கிற பேர்ல நீங்க அணிஞ்சிருக்கிறீங்களே, இது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு அந்த மாணவி இடத்துல கேட்கிறாரு. அந்த மாணவி கல்லூரி வாசலுக்கு உள்ளால போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மா நம்ம நிறைய இல்லை, இதை வந்து நாங்கள் இதற்காக வேண்டிய அணிகிறோம், சரியத்துக்காக வேண்டிய அணிகிறோம் அப்படின்னு நம்ம நம்முடைய சிந்தனைகள் பலவாறு வரும் பொழுது அந்த மாணவி ஒரே வரியில தான் பதில் சொல்றாங்க. நாளை நரகத்தினுடைய வெப்பத்தை விட எனக்கு வேற எதுவும் பெரிதாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டாங்க. அப்ப ஈமானுடைய தாக்கம் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய ஆடைகள் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் அது அவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும்.
உணரணும் அந்த ஆடையுடைய மகத்துவம் என்ன உணர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரி சொல்ல
உணர்வு.
வரலாம்
முடியும். கடமைக்காக வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் அது சரியா வராது. நீங்க சொல்ற மாதிரி இந்த மிஸ்யூஸ் பண்றதெல்லாம் வந்து அதை வந்து அதுக்குன்னே வந்து யோசிக்கிறாங்க.
சரி,
இதெல்லாம் வந்து ஒரு என்ன ஒரு கண்ணியப்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்ட விஷயங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கு யோசிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இவங்களால வந்து ஒண்ணுமே இவங்களை திருத்த முடியாது.
திருத்த முடியாது.
அவங்கள அதை திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாத மாதிரி அவங்க தான் திருந்தணும். ஆனால் நம்ம ஆடைகளை பற்றி நிறைய வந்து அலசிட்டோம். நாகரீகம் முழுமை அடைந்த பொழுது, அதாவது பாதி மனிதனாக இருந்த ஆதி மனிதன் முழுமை அடைந்தான். அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து இந்த நாகரிக உச்சக்கட்டத்தை அடைந்த பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, மறுபடியும் அந்த நாகரிகம் ஆதி மனிதனின் பக்கம் இழுத்து செல்கிறது அப்படின்னு சொல்லலாம் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இன்னைக்கு வந்து நிலவிட்டு இருக்கு. அந்த வருத்தத்துக்குரிய செய்தி அதை நம்முடைய அறிஞர் பெருமக்களாகிய நீங்கள் வந்து நல்ல விதமாக எடுத்து சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
இனிமேல் வந்து அதை சொன்ன மாதிரி இந்த சமுதாயம் ஹஜரத் சொன்ன மாதிரி அந்த ஆண்மகன், தந்தை, கணவன், சகோதரன் என்ற பல ரூபங்களில் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண்மகன் அந்த பவர், அந்த அந்த பவர் வந்து அப்ளை பண்ணால் மட்டும்தான் இது சரி பண்ண முடியும். வெறுமனே வந்து நம்முடைய மார்க்க அறிஞர்கள் தான் வந்து இதை சொல்லணும் அப்படின்னா எவ்வளவோ சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து கேட்கறதுங்கிறது வந்து கேட்டுட்டு போகிறது யாருன்னா, ஒரு பயானில் பள்ளிவாசலில் கேட்டுட்டு போகிறது ஆண்மகன் தான்.
ஆண்கள் தான் கேட்குறாங்க.
அவன் தான் போய் வந்து வீட்டில் போய் அதை எத்தி வைக்கணும், அதை வந்து ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணணுங்கிற ஒரு ரைட்ஸ் அவனுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது அதை பண்ணலாம். ஸோ அதனால் ஆடையை பற்றி அப்படின்னு சொல்லி நிறைய பேசணும், எவ்வளோ தடவை பேசினாலும் இதை முடிவு பண்ண வேண்டியது நம்ம ஆண்மக்களும், அதே சமயம் நம்முடைய அந்த பெண்கள் சகோதரிகள் வந்து இதை கேட்டாலே ஆல்மோஸ்ட் வந்து நிறைய சகோதரிகள் வந்து ஒரு நல்ல செய்திகள் எப்போ சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இந்த செய்திகளை வந்து யார் சொன்னாலும் சொல்லாட்டி அவங்களுடைய செவி வழி நுழைந்து இதயம் தங்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம நிறைய அலசினாலும் அடுத்த ஒரு மனிதனுடைய தேவை உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு போவோம். ஸோ உறைவிடம் சொல்லக்கூடிய அந்த டாபிக் நம்ம போகலாம். அதாவது குகை மனிதனாக இருந்த பொழுது அவன் வந்து இந்த குச்சி குச்சி வீடுன்னு சொல்கிற பாருங்க, அதை பற்றி யோசிச்சே இருக்க மாட்டான். குகை மனிதனாக இருந்த காலத்தில் நான் ஒரு ஒரு காலத்தில் குச்சி வீடுன்னு ஒன்று வரப்போது அதில் வாழ போகிறேன்னு அவன் நினச்சிருக்க மாட்டான். குச்சி வீட்டில் வாழ்ந்த பொழுது மச்சு வீடுன்னு ஒன்று வரும், அதில் நான் வாழ போகிறேன் அப்படிங்கிறத அவன் யோசிச்சிருக்க மாட்டான். ஆனால் மச்சு வீட்டில் வாழ வாழ ஒரு காலத்தில் வானை தொடும் உச்சி வீட்டில் நான் வந்து வாழ்வேன் அப்படிங்கிறத அவன் நினச்சிருக்க மாட்டான். இன்றைக்கி வந்து புர்ஜ் கலீஃபான்னு சொல்லி துபாயில் ஒரு உலகிலே மிகப்பெரிய உயர்ந்த கட்டடம் இருக்குது. அதில் நிறைய ஆமாம் அந்த மாதிரி கட்டடங்களை வாழக்கூடிய சூழலை உருவாயிட்டு இருக்கு.
ஆக்சிஜனே கம்மியாயிடுது அங்க போனா.
இன்னும் விண்ணை முட்டும் கட்டடங்கள்லாம் வரும். இதை கூட இதை பற்றி கூட ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும் இந்த விஷயமா வரும்போது. ஸோ இந்த உறைவிடம் இருப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்கில் நம்ம வந்திருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது பொதுவாக மனிதனுடைய தேவைகளில் உணவு முதலாவது, அதற்கடுத்து உடை, மூன்றாவது தான் இருப்பிடம். ஆனால் இருப்பிடமும் முக்கியமான ஒரு ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இருப்பிடத்தை பற்றி மனிதனுடைய இதுகளை பற்றி பார்க்கும் பொழுது தன்னுடைய குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்கிறான், அதாவது உங்களுடைய வீடுகளை வ தன்ஹிதூன மினல் ஜிபாலி புயூதா, அந்தந்த காலகட்டத்துக்கு தோதுவாக மனிதர்கள் தங்களுடைய இருப்பிடங்களை உருவாக்கிட்டாங்க. நீங்கள் கூட அழகாக சொன்னீங்க, அதாவது ஆதியில் மனிதர்கள் வந்து சாதாரண குச்சி வீடுகளில் தான் இருந்தாங்க அப்படின்னு. அந்த குச்சி வீட்டுக்கு முன்னாடியும் அந்த குச்சி வீடும் இல்லாத நிலையில தான் மனிதன் வெறும் மரக்கிளைகள்லையும் அங்கேயும் இங்கேயும் குடியிருந்தான்னு சொல்லி நம்ம அந்த ஆதிகால நிலைகளை பார்க்குறோம். அதே மாதிரி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளுக்குமே அவைகளுக்கு உண்டான வீடுகள் இருக்குது. குருவி கூடுன்னு சொல்கிறோம், அந்த குருவிகள் கூடு கட்டுது. சிலந்தி வலை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலந்தி வலையை பற்றி சொல்லும் பொழுது இன்ன அவுஹனல் புயூத்தி இல்ல பைத்துல் அன்கபூத், உலகத்தில் இருக்கக்கூடிய வீடுகள்லேயே ரொம்ப மெலிந்த வீடு சிலந்தி வீடு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த சிலந்தி வலை இருக்குது, அப்படி ஊதுனா என்ன செஞ்சிடும், அது அப்படியே இதாகி போயிடும்.
கலைஞர்
குருவி கூடு இருக்குது, அதே மாதிரி எலி வலை இருக்குது, மற்ற சிங்கத்தினுடைய குகை இருக்குது, இப்படிலாம் அவைகளுக்கு தக்க வீடுகள் இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகளை குடைந்து அந்த மலைகளில் வாழக்கூடிய நிலைமைகளை அல்லாஹ் கொடுத்தான். அதே மாதிரி குர்ஆன் ஷரீஃப் ஒரு இடத்துல சொல்லும் பொழுது ஒமின் ஜுலூதில் அனாமி, அதாவது விலங்குகளுடைய விலங்குகளுடைய தோள்களிலிருந்தும் நீங்கள் என்ன செஞ்சீங்க, வீடுகளை உருவாக்கினீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி கொடுக்குறான். ஆக இந்த வீடுகள் எல்லாம் மனிதனுக்கு அவசியமான ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் தான் தங்குவதற்கு, தானும் தன்னுடைய பிள்ளைகளும் குடும்பத்தினர்களும் தங்குவதற்கு தேவையான அளவான முறையில் தான் தங்களுடைய வீடுகளை என்ன செஞ்சு உருவாக்கிக்கிறனோ அப்படிங்கிறதையும் மார்க்கம் நமக்கு சொல்லுது. ஒரு சமயம் கூட நம்ம பார்க்குறோம், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமயம் மதீனாவுடைய தெருவில் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போகும் பொழுது ஒரு சஹாபி தங்களுடைய ஒரு சின்ன வீடு, ஒன்றும் பெரிய வீடெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு சின்ன வீட்டை வந்து என்ன செஞ்சுக்கிட்டாங்க, அதாவது அதை இது பண்ணிக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போன வந்த சுவர்களெல்லாம் எடுத்து கொஞ்சம் சரி சங்கெல்லாம் ஒன்றா வச்சு சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி தோழரை பார்த்து கேட்குறாங்க, தோழரே நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அவர் சொல்கிறார், நான் வீட்டை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் அம்ரு அஸ்ரஉ மின் ஹாதா அப்படிங்கிறாங்க. காரியம் விஷயம் இதை விட ரொம்ப தீவிரமானது அப்படிங்கிறாங்க. இப்போ அம்ருனா என்ன அர்த்தம் அப்படின்னா கியாமத், உலகத்தினுடைய முடிவு நாள். இன்னொரு சம்பவம் இருக்குது, அது வேற. கியாமத்தினுடைய முடிவு நாள் இதை விட தீவிரமானது அப்படின்னா அப்போ வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிறதல்ல, கியாமத்தை நினச்சிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறதல்ல, அதிகமாக நீங்கள் உங்களுடைய வீடுகளுடைய தேவைகளுக்காக வேண்டிய உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடாதீங்க. வீடுகளுக்காக வேண்டிய உங்களுடைய பொருளாதாரத்தை பூரா நீங்கள் அர்ப்பணிச்சிடாதீங்க. இன்றைக்கி நாம் பார்க்குறோம், வானலாவிய வீடுகள், நீங்கள் சொல்லும் பொழுது சொன்னீங்க வானை தொடுகின்ற உச்சி வீடுகள்.
ஆமாம்.
இப்போ வானை தொடுகின்ற அளவிற்கெல்லாம் இன்றைக்கி வீடுகள் ஆகி போச்சு. அப்போ அந்த விஷயங்களில் வந்து நமக்கு என்னதான் செல்வங்கள் அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் கூட, வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட, நாம் தங்குறதுக்கு உண்டான அந்த நிலைகளை எந்த அளவுக்கு நம்ம உருவாக்கி கொள்ள முடியுமோ அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய பொருளாதார நிலைகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதே மாதிரி இந்த நம்ம வீடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய வீடுகளுக்கும் மஸ்கன், அதாவது தங்குற இடம், பைத்து இருக்கிற இடம் அப்படின்லாம் வருது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு மறு உலகத்தில் ஒரு தங்குற இடம் இருக்குது, மறுமையில் ஒரு தங்குற இடம் இருக்குது, அதுக்கு பைத்துல் ஜன்னா, சொர்க்கத்தின் வீடு அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த வீடு அந்த வீட்டுக்கு அந்த வீட்டை விட குறைவாக தான் இருக்கணும் நம்முடைய எண்ணங்கள். இதுதான் நிலையான வீடு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறாங்க, அதாவது இந்த உலகத்தினுடைய வீடு யாருக்கு அப்படின்னா, அதாவது இந்த வீட்டில் இந்த உலகத்தில் சொந்த வீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதல்ல, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கக்கூடாதுங்கிறதல்ல, இதுவே நோக்கமாக இருந்துடக்கூடாது. சொல்ல ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, நாளை மறுமையில் யாருக்கு வீடு இல்லையோ அவங்களுக்கு தான் இந்த உலகத்தில் வீடு. அத்துன்யா தாருமன் லா தாரலஹு ஃபில் ஆஹிரா. யாருக்கு மறுமையில் வீடு வேணாம்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த உலகத்தில் வீட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது கூனு மின் அப்னாயில் ஆஹிரா வலா தகூனு மின் அப்னாஇ துன்யா. நீங்கள் உலகத்திலேயே சதமாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்காம நீங்கள் மறுமையினுடைய பிள்ளைகளாக ஆயிருங்க. இந்த உலக வீடு தான் நமக்கு நிலையானது, இதுதான் நமக்கு சதமானதுங்கிற அளவு மாறி உலகத்தினுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆயிராதீங்க அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அது ஒரு சின்ன ஒரு செய்தியை பார்க்கும் பொழுது சுல்லா சல்லா அலுவலாம் ஒரு சமயம் படுத்து உறங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போ அவங்க படுத்துருக்குறாங்க. ஹஜ்ரத் இப்னு மசூதை பார்த்தோன்னே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சா ஹசீர் அப்படின்னு ஹதீஸில் வருது. அதாவது ஒரு பேரிச்சம் மரத்தினாலான அந்த நாறுகளில் விரிப்பு.
அந்த பேரீச்ச நார்கள் நிரப்பப்பட்ட ஒரு தலையணை வச்சு படுத்திருக்கிறாங்க. இப்போ ஹஜ்ரத் இப்னு மசூத் கேட்குறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள, நாங்கள் உங்களுக்கு சின்ன ஒரு குடிசை மாதிரி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மாட மாளிகையில் ஒரு குடிசை மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, அவமானமாக இல்லை, எங்களுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் எப்படி எப்படி எல்லாம் இருக்கிறாங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, நான் வந்து இந்த உத இந்த உதா இந்த உலகத்துக்கும் எனக்கு உள்ள தொடர்பு எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு மரத்தினுடைய நிழலில் வந்து தங்கி இளைப்பாறக்கூடிய ஒரு மனிதனை போல தான் நம்முடைய வாழ்க்கை. வரக்கூடிய மனுஷன் என்ன செய்வான்? மரத்தோட நிழலில் கொஞ்சம் நேரம் இருப்பான். அந்த நிழல் போனவனே என்ன செஞ்சிருவான்? போயிடுவான். அல்லது ஆபிரி சபீரின், அல்லது ஒரு பாதையை கடக்கக்கூடிய மனிதனை போல தான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு நல்ல உணவு, உடை, இருப்பிடங்கள், வீடு வசதிகளை கொடுத்துருக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் அந்த வாய்ப்புகள் எல்லாம் மறுமையினுடைய மறதிகளாக ஆயிடக்கூடாதுங்கிறத நமக்கு இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது.
சரி, நீங்கள் என்ன சொல்றீங்க?
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த பூமியிலே ஒவ்வொருவர்களும் நீங்கள் நிம்மதியாக வாழ்வதற்காக வேண்டி இல்லங்களை அமைத்து தந்திருக்கிறான், தருகிறான், நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள், அப்படி நிம்மதியாக வாழுங்கள் அல்லாஹ் என்ன செய்றான்? பதினாறாவது அத்தியாயத்தில் எண்பதாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். ஆக ஒரு மனிதனுக்கு நிம்மதி அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது, ரொம்ப முக்கியமானது. இந்த நிம்மதி எங்கே இருக்கும் அப்படிங்கிறத சொன்னா, எவ்வளவுதான் தாய் பறவை கொஞ்சம் அந்த தன்னுடைய தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் விட்டு விட்டு வெளியே திரிந்து வந்து தன் கூட்டுக்குள்ளே திரும்புகிற பொழுது அந்த தன் பெற்ற அந்த குஞ்சுகளை பார்த்த பிறகு இருக்க ஆனந்தம் இருக்கு இல்லையா, அதுதான் நிம்மதி. அப்படி ஒரு ஆண்மகன் வெளியே போகிறான், வெளியே போனவன் வீட்டுக்குள்ளே வருகிறான். வீட்டுக்குள்ளே வந்தால்தான் மனைவி, தாய், தந்தை என்ற தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கிற பொழுது இவனுக்கு ஆனந்தம், நிம்மதி ஏற்படுகிறது. ஆக இன்றைக்கு வீடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது என்பது அல்லாஹ்வும் சொல்றான். நிச்சயமாக என்ன ஒவ்வொரு சொந்த வீட்டுல வாழணுங்கிறது ஆசைப்படணும், தப்பு இல்லை. ஆனா இதுவே சொந்தமாக்கிக்கிடணும் அப்படிங்கிறது என்ன இல்லை. இன்னைக்கு பரவலாக இன்றைக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, நாட்டுடைய போர் இன்றைக்கு இருக்க போங்குகள் சொன்னா மிதமிஞ்சிய போங்குகள், ரொம்ப ஆடம்பரமான இன்னைக்கு சவால் விடுகிற அளவுக்கு தான் இருக்கு. ஒரு ஏரியாக்குள்ள போயிட்டீங்கன்னா தான் அந்த ஏரியாக்குள்ள ஒரு ஏழை என்ன செய்ய முடியாது, அந்த தெருவில் நடக்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சாமானிய மனிதன் தெருவில் நடப்பது கூட அச்சப்படுகிறான், வெட்கப்படுகிறான். அந்த அளவுக்கு இன்றைக்கு மாட மாளிகை இன்றைக்கு பெருகி பெருகி போயிருக்கிறது. எத்தனை பேர் இருக்கிறாங்கிறீங்க? வருஷத்துக்கு ஏதோ ஒரு முறை வந்து தங்குவான், பத்து நாள் தங்குவான். அவனுக்கு பார்த்தா மாளிகை பயங்கரமா இருக்கு. ஒரு முறை பேரறிஞர் அண்ணா பயணம் போயிட்டு இருந்தார் கார்ல, தன் நண்பர் சில நண்பரோட போறார். இது புத்தகத்துல வந்திருக்கிற தகவல்.
இப்படி செட்டிநாட்டு கோட்டை வழியாக காரைக்குடி வழியாக போகிற பொழுது அறிஞர் சொன்னாராம், தோழரே சென்னைக்கும் காரைக்குடிக்கும் வித்தியாசம் புரிகிறதான்னு கேட்டாராம். அண்ணா சொல்லுங்க அண்ணான்னு சொன்னாங்களாம். சொன்னாராம், அண்ணா இங்க நிறைய வீடுகள் உண்டு, ஆனால் ஆள் இல்லை. வசிப்பதற்கு ஆள்கள் இல்லை, வீடுகள் உண்டு. ஆனால் சென்னையிலோ வசிப்பதற்கு வீடு இல்லை, ஆள்கள் நிறைந்திருக்கிறது. அதான் சென்னைக்கும் காரைக்குடிக்கும் வித்தியாசம் உண்டு பேரறிஞர் அண்ணா சொன்ன தகவல்
இப்போ சென்னையில் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, இப்போ வசிப்பதற்கு ஆள் இல்லை.
இருக்கு. அப்ப இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, ஒரு மனிதனுக்கு போதுமான வீடு வைத்துக் கொள்வது தவறில்லை. போற இடமெல்லாம் வீடு வச்சுக்கிறதா இன்னைக்கு அப்படி இன்னைக்கு ஒரு ஒரு ஹேபிட் ஆகி போச்சு. இன்னைக்கு கொடைக்கானல்ல ஒரு நமக்கு இருக்குது, கொடைக்கானல்ல ஒரு அந்த அந்த டீ எஸ்டேட்டு தேயிலை எஸ்டேட்லாம் இருக்குது. அது ஒரு பத்து முப்பது ஏக்கர்ல இருக்குது. இது கம்மி. ஒரு மனிதன் வாழ்வதற்குண்டான வீடு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இது என்னன்னு சொன்னா பல பேர் இதுல இது ரொம்ப ஆசைப்பட்டு இதுல வந்து பெருமைப்படுறான். என்ன தெரியுமா, நமக்கு கொடைக்கானல்ல ஒரு ஷூட்டா
ஆமாம், Resort.
ஒரு ஒரு வில்லா.
Estate estate எஸ்டேட்.
resort இருக்குது, எஸ்டேட் இருக்குது. நம்ம கொடைக்கானல்ல ஒண்ணு இருக்குதுங்க, ஊட்டியில ஒண்ணு இருக்குதுங்க, அது சேலத்துக்கு பக்கத்துல ஒண்ணு இருக்குது, அது மாதிரி ஏழைகள் ஒண்ணு இருக்குதுங்க. இதுல ஏழை உரமா நினைச்சிட்டு இருக்கிறான். ஒரு மனிதன் வாழுகிறான், அவன் குடும்பம் வாழ போறதும் இல்லை. என்னைக்கோ ஒரு நான் போற வீட்டுக்கு என்ன செய்யறான்? என்ன காரணம் சொன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்கள் எல்லாம் இவனுக்குன்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டான்.